பயன்படுத்திக்கங்க. கோவந்தன்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, அல்கலைன் அமைன் பற்றி சொல்லுங்கன்னு. முழுமையான விவரம் பார்க்கலாம். அல்கலைன் அமைன் 1979ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு முன்னணி இந்திய கெமிக்கல் நிறுவனமாக இருக்காங்க. அலிபேட்டிக் அமீன்கள், சிறப்பு அமீன்கள் ஆகியவற்றின் வழித்தோன்றலாக இருக்கிறாங்க. அமீன்கள் என்றால் என்னன்னு பார்ப்போம். அமீன்கிறது வந்து ஆங்கிலத்தில் அமோனியாவிலிருந்து பெறப்பட்ட ஒரு ஆர்கானிக் சேர்மத்தை குறிக்குது. அது அங்கே வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை வந்து கரிம குழுக்களால் மாற்றப்படுகின்றன. பின்னர் அவை மூன்று பிணைப்புகளை உருவாக்குது மற்றும் புரதங்களுக்கான கட்டுமான தொகுதிகளாகவும் செயல்படுது. பல்வேறு உயிரியல் மற்றும் வேதியியல் செயல்முறைகளில் முக்கியமான பங்கு வகிக்குது இந்த அமீன்கள். இவை பொதுவாக மனச்சோர்வு எதிர்ப்பு நோய் மருந்துகள், வலி நிவாரணிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள், வெடிப்பொருட்கள் மற்றும் நைலான் போன்ற ஜவுளிகள் தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்படுது. அப்புறம் உணவு மற்றும் வாசனை திரவியங்களில் வந்து சுவைகள் மற்றும் நறுமணங்களை மாற்றி அமைக்கிறதுக்கும் இது பயன்பட்டு வருது. இயற்கை எரிவாயுவிலிருந்து ஹைட்ரஜன் சல்ஃபைடு போன்ற அசுத்தங்களை நீக்கி வாயுக்களை சுத்திகரிக்கவும் இது பயன்படுது. பல்வேறு வகைப்பட்ட தொழில்களுக்கு இந்த அமீன்கள் பயன்படுது. அல்கைல் அமைனோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு 2023இல் 228 கோடியாக இருந்திருக்கு. 24இல் பார்த்தீங்கன்னா 148 கோடியாக நல்லா விழுந்திருக்கு. 2024இல் படு மோசமாக விழுந்திருக்கு. ஆண்டுக்கு ஆண்டு பார்க்கும்போது 35% வரைக்கும் விழுந்திருக்கு நிகர.